வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் 15,500 ரூபா வரைக்கும் ஸ்டைஃபண்டோட ஒரு ஃப்ரீ டிப்ளமோ கோர்சஸ் படிக்கிறதுக்கான வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய முழு தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, 12th and ITI complete பண்ணவங்க இதற்கான எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இதில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 23 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இதற்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இதற்கான லொக்கேஷன் எந்தெந்த லொக்கேஷன்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, சென்னையில் மொத்தம் 2 இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாடி, செகண்ட் ஒன் அம்பத்தூர். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கோர்ஸோட டியூரேஷன் பொறுத்த வரைக்கும் 2 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் 15,260 ரூபா ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ், உங்களுடைய வருகையை பொறுத்து 500 ரூபா, ஓவராலாக 15,700 ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் மற்ற டிஸ்ட்ரிக்டில் இங்கேருந்து வந்து ஒர்க் பண்ணி ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கான அக்காமடேஷனும் இவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஃப்ரீ யூனிஃபார்ம் அண்டு ஷூவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் அதுவும் ஃப்ரீயாகவே உங்களுக்கு கவரேஜ் ஆயிரும். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இவங்க ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க. டிப்ளமோ சர்டிஃபிகேட், அதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு டிப்ளமோ சர்டிஃபிகேட்டும் அவங்க சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த கோர்சஸ்க்கான முழு விபரத்தை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது இதை பற்றி சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், செகண்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவசமானால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.